இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு தரம் ஐந்து புலப்பரிசில் சர்ச்சைகளை ஏற்படுத்தியிருந்த நிலையிலேயே இது தொடர்பான செய்தி இவ்வாறு வெளியாகி இருப்பதை நாங்கள் அவதானிக்கலாம். மௌபிம பத்திரிகை இது தொடர்பிலான செய்தியினை பிரதான தலைப்புச் செய்தியாக கொண்டு வந்திருக்கிறது. ශිෂ්‍යත්වය යළි පැවැත්වීම නුසුදුසුයි රජයේ තීරණය ශ්‍රේෂ්ඨාධිකරණයට දන්වයි என்பதாக மௌபிம பத்திரிகை தன்னுடைய பிரதான தலைப்புச் செய்தி இவ்வாறு கொண்டு வந்திருக்கிறது. தரம் ஐந்து புலப்பரிசில் பரீட்சை தொடர்பில் இடம்பெற்ற விடயத்தில் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாடு என்ன என்பது குறித்து இப்பொழுது உயர்நீதிமன்றத்துக்கு அறிவிக்கப்பட்டிருக்கிறது. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு தரம் ஐந்து புலப்பரிசில் பரீட்சையில் தோற்றிய அனைத்து மாணவர்களுக்கும் இலவச மதிப்பெண் வழங்குவதற்கு அமைச்சர்கள் சபை பரிந்துரைத்துள்ளதாக சட்டமா அதிபர் நேற்று உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார். இந்த வினாத்தாள் பரீட்சையை மீண்டும் நடத்துவது பொருத்தமற்றதென அமைச்சர்கள் சபை பரிந்துரைத்துள்ளதாகவும் இதனால் மாணவர்கள் பாதிக்கப்படலாம் எனவும் சொலிசிட்டர் ஜெனரல் விராஜ் தயாரத்ன உயர்நீதிமன்றத்தில் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் தரம் ஐந்து புலப்பரிசல் பரீட்சையில் பரீட்சைக்கு முன்னதாகவே வெளியானதாக கூறப்படும் வினாக்களுக்கு முழு மதிப்பெண் வழங்க எடுக்கப்பட்ட தீர்மானத்தை ரத்து செய்யுமாறு கோரி உயர்நீதிமன்றத்தில் அடிப்படை உரிமை மனு ஒன்று தாக்கல் செய்யப்பட்டது. இம்முறை நடைபெற்று முடிந்த தரம் ஐந்து புலப்பரிசல் பரீட்சையில் முதலாம் பகுதியில் மூன்று கேள்விகள் முன்னதாகவே வெளியிடப்பட்டதாகவும் இதனால் பரீட்சைக்கு தோற்றிய மாணவர்களுக்கு அநீதி இழைக்கப்பட்டுள்ளதாகவும் மனுதாரர்கள் இவ்வாறு தெரிவித்திருக்கிறார்கள். இந்த மனுக்களை முழு உயர்நீதிமன்ற நீதிபதிகள் முன்னிலையில் விசாரிக்குமாறு கோரி சட்டம் அதிபர் மனு ஒன்றை தாக்கல் செய்துள்ளதாகவும் சொலிசிட்டர் ஜெனரல் தெரிவித்திருக்கிறார். இந்த நிலையில் மனு மீதான விசாரணை டிசம்பர் பதினோராம் தேதி நடத்துவதற்கு உத்தரவிடப்பட்டுள்ளமை குறிப்பிடத்தக்கது. இந்த நிலையில் சட்டம் அதிபர் அரசாங்கத்தினுடைய நிலைப்பாட்டை உயர்நீதிமன்றத்துக்கு அறிவித்திருக்கிறார் என்பது முக்கியமான தகவலாக அமையப்பெற்றிருக்கிறது.